ஹாய், நம்ம எங்கேயாவது function போறப்பதான் இந்த பயபுல அதான் இந்த pimples வந்துடுறான், எப்படின்னே தெரியல.
ஃபங்
ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் போகணும்னா நம்மளுக்கே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். ஆனா இந்த பயலுக்கு எப்படி தெரியுமோ மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறான். இந்த குட்டப்பாவோட டிவிஎஸ் function, அதான் ஃபேமிலி ஈவென்ட் ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அந்த வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மூஞ்சில இருக்க மேடு பலத்தெல்லாம் சரி பண்ணணும்.
இன்
இன்சைட் பிரைமர் தான் யூஸ் பண்ணிருக்கேன், அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதை கொஞ்சமா எடுத்து மூஞ்சில போட்டவே டைல்ஸ் மாதிரி வள வள வளன்னு ஆயிடும்.
அது
அதுக்கப்புறமா அந்த fair lovely, kajal, eyeliner, mascara எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு முன்னாடி நாளே ஒரு ட்ரெஸ் நம்ம சூஸ் பண்ணி வச்சிருப்போம். சரின்னு அதை போட்டா ரொம்ப கிராண்டா இருக்குன்னு இந்த குட்டப்பா சொல்றாரு. சரின்னு போயிட்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வந்து ட்ரெஸ் ரொம்ப லூசா இருக்குன்னு சொல்றாரு.
இந்த
லூசா இருக்குன்னு சொல்லாதீங்க, ஸ்லிம் ஆயிட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சு போட்டாச்சு.
அது
அந்த ட்ரெஸ் மீஷோல வாங்கினதா. உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நான் சென்ட் பண்ணி விடுறேன். நம்ம ஏதாச்சும் ஒரு function போறவங்குள்ள வீடவே தலையில ஆக்கிடுவோம்.
நம்ம.
முக்கியமா அந்த பீரோ, பீரோல இருக்க துணியெல்லாம் போட்டு போட்டு பார்ப்போம், ஏன்னு தான் தெரியல. போறப்ப நல்லாத்தான் இருக்கும், போயிட்டு வந்த பின்னாடி வேலை இருக்குமே வேலை.